என் செல்ல குழந்தையே, பேரதிர்ஷ்ட நாளில் இந்த வராகி உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ உன் தாயானவள் உன்னிடத்தில் பேச வந்த இந்த வார்த்தையை நீ முழுமையாக கேட்டால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். இன்று இந்த மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில், சஷ்டியினுடைய இந்த செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் என்னை தொட்டு சுப செய்தியினை பெற வந்திருக்கின்ற என் குழந்தை, எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்தில் சொல்லும் பொழுது அதில் உனக்கு நம்பிக்கை வருவதில்லை. ஆனால் நடந்த பிறகு நிச்சயமாக உன் தாயானவள் எனக்கு நீ நன்றி சொல்ல வந்துதானே ஆக வேண்டும். நம் வராகி நம் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்களுக்கு நிச்சயமாக நீ மகிழ்ச்சியினை வெளிப்படுத்திதானே ஆக வேண்டும். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் உன் முன்னால் கொண்டு வந்து தருகின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டாயானால் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இன்று உன் அம்மா என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்கப் போகின்றாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் காலங்கள் மாறலாம், காட்சிகளும் மாறலாம். எது மாறினாலும் நீ நினைத்தால் மட்டும்தான் எதையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வலிகளும் வேதனைகளும் உண்டு. வாழ்வதற்கான வழியும் உனக்கு உண்டு. நம்பிக்கையோடு நடைபோட வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விதமான அனுபவங்களை இங்கு கொடுக்கத்தான் செய்கின்றதல்லவா? அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ சரியாக எப்பொழுதும் தெளிவாக புரிந்து கொண்டு வாழ்க்கையின் வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணத்தை ஒருபோதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது.
தடுமாறி நின்ற பொழுதெல்லாம் உன்னை பார்த்து கைகொட்டி சிரித்த இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதனை தெளிவுபடுத்தி நீ பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை மனநிறைவோடு வாழ்ந்துவிடத்தான் போகின்றாய். எப்பேற்பட்ட கஷ்டங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் இனிமேல் ஒருபோதும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ற ஒன்று உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. உன்னை காயப்படுத்தியவர்களின் ஆட்டம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருந்தது. நீ மனமுடைந்து விடாமல் சற்று பொறுமை பார்த்து கொண்டே இருந்தாயானால் இந்த வராகி என்னுடைய ஆட்டம் அங்கு ஆரம்பமாகிவிடும். அப்பொழுது தானாகவே அவர்களினுடைய ஆட்டம் அடங்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை தேடி இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் எதற்கும் என் பிள்ளை வருந்தாதே. ஒரு விஷயம் இல்லாத பொழுதுதான் அதன் அருமை என்னவென்று தெரியும். அதனால் உன்னோடு ஒருவர் உன்னை விட்டு செல்கிறார் என்றால் நிச்சயமாக அதற்காக நீ கலங்காதே. உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் உன் அருமை என்னவென்று தெரிய வந்துவிடும். அதுவரையிலும் சற்று பொறுமையாக இரு. இது போன்று விட்டு செல்கின்றவர்கள் ஒருவரின் அருமையை புரியாமலும் அவர்கள் படுகின்ற வேதனைகளை என்னவென்று புரியாமலும் விட்டு செல்கின்றவர்களை எண்ணி ஒருபோதும் வருத்தப்படாதே. அத்தனைக்கும் இந்த வாழ்க்கையில் சரியானதொரு பாடம் கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே தெய்வத்திடம் புலம்பும் பொழுதெல்லாம் நீ என்ன சொல்கிறாய் தெரியுமா? ஆரம்பத்தில் எல்லாம் நம்பிக்கையோடு வேண்டுதலை வைத்து கொண்டிருந்த என் குழந்தை இப்பொழுதெல்லாம் அந்த விஷயம் நடக்கவில்லை என்றவுடன் சற்று பொறுமையை இழந்து விடுகின்றாய். கடவுள் என்று சொல்லித்தானே உன்னிடத்தில் நாங்கள் வந்து புலம்புகின்றோம். ஆனால் பாவம் நீயோ கல் சிலையாகத்தானே இருக்கின்றாய். அதன் பிறகு எப்படி உன்னால் என் கஷ்டத்தை புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறாய் அல்லவா? அம்மா எப்பொழுதும் சொல்வது போலத்தான், தெய்வத்தை சிலையாக நினைத்தால் அது சிலை, உயிராக நினைத்தால் அது உயிர். என் குழந்தையை, எப்பொழுதுமே உன்னுடைய உணர்வுகள்தான் தெய்வம் என்பதனை மறக்காதே. நீ ஏற்றுக்கொண்டால் தெய்வம் உன்னோடு தான் இருக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ ஒரு கட்டத்திற்கு மேல் சிலரினுடைய ஆசைகள் இதற்கு மேலும் நமக்கு இருக்கும் என்றால் நம்முடைய நிம்மதி தொலைந்துவிடும் என்ற எண்ணம் வரும் அல்லவா? அந்த நிம்மதியை பெற வேண்டும் என்றால் தேவையில்லாத ஆசைகளை முதலில் மனதிலிருந்து வெளியே எடுத்து விட வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளை தூக்கி எறிந்து விட வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய வெற்றி என்பது உனக்கு இன்னமும் அதிகமாக இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, அவரவர் எண்ணம் போல் அவரவர் வாழ்க்கை இருக்கும். சொல்வது எளிது, வாழ்ந்து பார்ப்பது கடினம் என்று சொல்கிறாயா? என் குழந்தையே, நிச்சயமாக உனக்கு என்னவானாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளுக்கு பின்னாலும் நிச்சயமாக சில மனிதர்களினுடைய சூழ்ச்சிகள் தான் நிரம்பி வழிகிறதல்லவா? கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு எப்படி உன்னுடைய முகத்திற்கு சொந்தமில்லையோ, அதுபோலத்தான் உன்னை பற்றிய மற்றவர்களின் எண்ணமும் சிந்தனையும் உனக்கு சொந்தம் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதற்காக நீ கலங்கி விடாமல் உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணிக்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் நீ இழப்பதற்கென்று இனி ஏதும் கிடையாது. நீ தொலைப்பதற்கும் ஏதும் கிடையாது. உரிமை கொண்டாடவும் இங்கு ஏதும் கிடையாது. உன்னுடைய உடலும் கூட இங்கு உனக்கு சொந்தம் கிடையாது. அதனால் எதற்கும் அதிகமாக கவலைப்பட தேவையில்லை. இருக்கும் வரை உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு செல். உன்னை படைத்த தெய்வம் உனக்கான வழியை நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும். அதுவரை நமக்கு தேவை தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற அந்த உறுதியான நம்பிக்கை. என் குழந்தையே, நாம் ஒருவர்தான். ஆனால் நம்மை சுற்றி இருக்கும் பத்து பேர் நம்மை பத்து விதமாக புரிந்து வைத்திருப்பார்கள். நம்மை பற்றி மற்றவர்கள் எடை போடுவதையெல்லாம் நீ ஒருபோதும் கவலைப்படாதே. அதே நேரத்தில் மற்றவர்களை பற்றி நாமும் தவறாக எடை போட்டு விடவும் கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் தவறாக நினைக்காமல், மற்றவர்கள் உன்னை தவறாக நினைத்தால் அதற்காக கலங்காமல் நீ ஒவ்வொரு வெற்றிக்கும் முன்னேற்றத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் சிலரை ஒதுக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து ஒதுங்கி நிற்பதும் நல்லது. இது சுயநலத்திற்காக அல்ல. ஒருவரின் சுயமரியாதையை காக்க வேண்டும் என்றால் அதை நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும்.
என் குழந்தைக்கு வாழ்க்கையில் அதிகமாக ஆடுபவர்களைக் கண்டு ஒருபோதும் அஞ்சாதே. எல்லாவற்றிற்கும் காலம் நேரம் என்ற ஒன்று வரும். அப்பொழுது காலம் ஆடும் ஆட்டம் நிச்சயமாக தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு ஆட்டமாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் முடிந்து விட்டதாக நாம் உணர்கின்றோம். ஆனால் அந்த நேரத்தில் கூட நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தை, வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றே ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை ஒருபோதும் வெறுக்காதே. உன் வாழ்க்கையிலும் வெறுப்பதற்கும் சில மனிதர்கள் இருக்கின்றார்கள், விரும்பி நீ அணைப்பதற்கும் சில மனிதர்கள் இருக்கின்றார்கள். அதனால் எது உன்னை தேடி வந்தாலும் ஒருபோதும் நீ அவமானப்பட்டு நிற்காதே என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையை, அமைதியாக இருக்க பழகிக்கொள். சில இடங்களில் எல்லாம் கருத்து சொல்வதை விட கடந்து போகத்தான் அதிக பக்குவம் தேவைப்படுகின்றது. பக்குவம் என்பது ஒரு விஷயத்தை நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கிறது. நீ நீயாக இருந்து பிடித்தவர்களை நேசிக்கவை, பிடிக்காதவர்களை யோசிக்கவை, விரும்புபவர்களை நீ நிச்சயமாக தக்க வைக்க வேண்டும். விரும்பாதவர்களை உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நீ விலக்கிவிட வேண்டும். ஆடம்பரம் என்னும் பாதையில் சென்றவன்தான் அடமானம் என்ற பாதையில் சிக்கி தவிக்கிறான். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? எப்பொழுது ஒருவனுக்கு இந்த வாழ்க்கையில் ஆடம்பரமான விஷயங்கள் எல்லாம் தேவைப்படுகின்றதோ அப்பொழுது இவனுக்கு தன் கைகளில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் தொலைக்கின்ற ஒரு நிலை வந்துவிடும். எல்லாவற்றையும் தாண்டி நமக்கு தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொண்டு எதிர்வரக்கூடிய நேரங்களில் சரியான வெற்றியை நீ உணர்ந்து கொண்டு பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் அது போதும். நம்பிக்கை என்ற ஒன்று உன்னை நல்லபடியாக எந்த நொடியிலும் வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி வருவதும் உன் வாழ்க்கையில் நடப்பதும் உன்னை எப்பொழுதும் சரியானபடி சிந்திக்க வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் எதிர்பார்க்கின்ற சில விஷயங்கள் மரணம் வரை நமக்கு கிடைக்காத பொழுது அந்த நேரத்தில் நம் மனதிற்குள் தோன்றுகின்ற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? யாரை நம்புவது, எதற்கு நாம் ஆசைப்படுவது என்று. என் குழந்தையே, எது உன்னுடையதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது எந்த சூழ்நிலையிலும் உன்னை தேடி வரும் என்பதனை மறந்து விடாதே. ஏதாவது ஒரு நிலையில் அது உனக்கானதாக மாறிவிடும். அப்படி இது உனக்கானது இல்லவே இல்லை என்று சொல்லும் பொழுது நீ எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அதனை உன்னால் ஒருபோதும் தொட முடியாது என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் எல்லோரையும் எளிதில் நம்பிவிட முடியாது. அதற்காக சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கவும் முடியாது. எதையும் எதிர்பார்ப்பில்லாமல் பெரிய அளவில் ஏமாற்றத்திற்கு வழிவகுக்காமல் நீ முன்னேறி கொண்டிருந்தால் எனக்கு அது போதும். என் குழந்தையே, விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். கந்த பெருமானை வழிபட வேண்டிய நாள் இன்று. இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டிய நாள். நீ என்ன வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவெல்லாம் உனக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கக்கூடிய நாள். நீ விரும்பியதும் உனக்கு வேண்டியதும் இந்த வாழ்க்கையில் உறுதியாக எந்த நேரத்திலும் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு பெருமகிழ்ச்சியோடு ஒவ்வொரு விடியலையும் நல்லபடியாக தொடங்கு. நீ ஆசைப்பட்ட பல விஷயங்களை இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்றது. நீ எதிர்பார்த்த சுப நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கப் போகின்றது. எல்லாவற்றையும் சரியாக புரிந்து உணர்ந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்த இந்த வாழ்க்கையானது உனக்குரிய மிகப்பெரிய நம்பிக்கையை என்னாலும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி நடப்பதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு தருவது போன்ற ஒரு வெற்றிக்கு இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வழி வகைகளை செய்து கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.